அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு தீபாவளிக்கு பிறகு வீடு தேடி வரும் 5 குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை பார்த்தால் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பணவரவு நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் மிகவும் வலுவாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையில மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் தடை தாமதமின்றி மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தகர்த்தெறிந்து தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு பகவான் இந்த வேளையில் 4இலிருந்து 5இல் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ராசியின் நாதர் உச்சபலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு உங்களது வீடு தேடி வரும் முதல் குட் நியூஸாக திடீர் அதிர்ஷ்டமும் பணவரவு நிச்சயம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக முதல் செய்தியாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய சிறு முயற்சியிலே பண வரவை பல மடங்கு மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் முற்றிலும் விலகுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பண வரவில் இருந்த காரிய தடைகள் விலகுவதால் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே அமையப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை தடை தாமதம் சிக்கல் சிரமம் இல்லாமல் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் நாதரான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 5, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை எல்லை கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் அமோகமான நன்மை உங்களை தேடி வருகிறது. எனவே பண வரவில் எந்தவிதமான குறையும் இல்லாமல் மிக நிறைவை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மீனராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் உறுதியாகவே வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் முதல் செய்தி பணவரவு கிடைப்பதோடு திருப்திகரமான பொருளாதார சூழல் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு.
இந்த வேளையில் சனி பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். சனியின் ஏழரை சனி காலகட்டத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வக்ர சனியின் காரணமாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் தவிடுபடியாகி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வக்ரசனியின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே உண்டு. அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் விரயத்தில் ராகு வலம் வந்தாலும் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய ஆறில் வலம் வருகிறார். எனவேதான் சனி நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பார்க்கும் போது உறுதியாகவே வீடு தேடி வரும் இரண்டாவது குட் நியூஸாக திடீர் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. என்றால் மிகவும் வலுவாக நிழல் கிரகமான ராகு கேது உட்பட ராசியின் அதிபதியான சனி ஆகிய கிரகநிலைகள் அதிரடியான மாற்றத்தை இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும் அற்புதமான வேலையாக உறுதியாகவே அமைகிறது. எனவே மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து பொருளாதார ரீதியான வளர்ச்சியை சந்திப்பதோடு உத்தியோகம், தொழில் ரீதியாக மனநிறைவு காணக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முடிவெடுக்காமல் நிதானத்துடனும் சிந்தித்து சிறப்பாக முடிவெடுப்பதால் பல காரிய தடைகள் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அஷ்டமத்தை விட்டு விலகுவதால் பல்வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களை மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சிறப்பாக உண்டு. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக சிரமம் நிறைந்த நிகழ்வுகள் கூட நல்ல நிகழ்வுகளாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கும். குருவின் பார்வை மிக வலுவாக ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதிவதால் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் உறுதியாகவே வீடு தேடி வரும் மூன்றாவது குட் நியூஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் சுபகாரியம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக உண்டு. எனவே மூன்றாவது குட் நியூஸாக இல்லத்தில் பல சுபகாரியங்கள் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவர் அஷ்டமாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். ஆட்சி பலம் பெறுவதற்கு முன் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது புதிய நட்பு, புதிய உறவு மேம்படக்கூடிய வகையில் ஒரு உறவை கண்டுபிடிப்பதோடு ஒரு உறவுடன் இணையக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் ஒரு புதிய நட்பு கிடைக்கும் அல்லது அந்த நட்பு உறவாக மாறக்கூடிய தருணமாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே உங்களுடைய வாழ்வில் ஒரு புதிய நபர் கிடைக்கும் தருணமாக இந்த வேளை நிச்சயமாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் நீச்சம் பெற்றும் அவருடன் இணைந்து வித்யாகரகரான புதனும் வலம் வருகிறார். எனவே இந்த வேளையில் புத ஆதித்ய யோகம் அஷ்டமத்தில் கிடைப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. அதே வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் 9, 10, 11 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக வலம் வருவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வருகிறார். சந்திரன் திட்டமிட்டதை காட்டிலும் நுணுக்கமான வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு தேடி வரும் ஐந்தாவது குட் நியூஸாக நிச்சயமாக வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத மாற்றமும் நிம்மதியான வாழ்க்கை பெறக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக மீனராசிக்காரர்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமையும்.